நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீ.
எனது பிரியமான தேவ ஜனங்களே, இன்றைக்கும் மிக நாட்களாய் கடந்து இன்றைக்கும் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, வகை வகையாய் ரகரகமாய். என்னது இது? இல்லைன்னா காய்கறி மார்க்கெட்டுக்குள்ளே பூந்துருக்குமா, இல்லைன்னா இல்லை மீன் மார்க்கெட்டில் போயிருக்குமா? வகை வகையாக என்ன இருக்குது மீன் மார்க்கெட்டில்? மீன் இருக்குது, நண்டு இருக்குது, எறா இருக்குது. ஆனால் எல்லாம் எங்கே தான் இருக்குது? எங்கே தான் இருக்குது? கடலில் தான் இருக்குது. அதே மாதிரி காய்கறி மார்க்கெட் போனீங்கன்னா வகை வகையாக இருக்கும், ரகரகமாக இருக்கும். கேரட் இருக்கும், முள்ளங்கி இருக்கும், உருளைக்கிழங்கு இருக்கும், பப்பாளி இருக்கும், பீன்ஸ் இருக்கும், பீட்ரூட் இருக்கும். எல்லாமே எங்கேருந்து தான் விளையுது? மண்ணிலிருந்து தான் விளையுது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள், ஒவ்வொரு சத்துக்கள். அதே போல தான் இன்றைய கிறிஸ்தவ உலகத்திலையும் கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்காங்கன்னா வகை வகையாய் ரகரகமாக இருக்காங்க. அது எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்னைக்கு முதல் தலைப்பாக பார்க்க போகிறோம். வரக்கூடிய காலங்களில் டெய்லியும் ஒரு ரகத்தை பற்றியும் ஒரு வகையை பற்றியும் நம்ம தியானிக்க போகிறோம். ஆமேன். முதல் வகை வகையாய் ரகரமாய் யார் இருக்காங்க அப்படின்னா, ஆரம்ப நிலை கூட இல்லாத கிறிஸ்தவர்கள். அது என்னப்பா ஆரம்ப நிலை கூட இல்லாத கிறிஸ்தவர்கள்? கிறிஸ்தவத்தில் ஆரம்ப நிலைன்னா என்ன? ஞானஸ்தானம் பெற்றாச்சு, சர்ச்சுக்கு போயாச்சு, அப்பம் பெற்றுலையும் திராட்சை ரசத்திலையும் பங்கேற்கிறோம். ஆனாலும் அடித்தளம், அஸ்திபாரம், ஆரம்ப நிலையில நிறைய பேர் இன்னும் கேர் பண்றதில்லை. அது என்ன ஆரம்ப நிலை அப்படின்னா, முதலாவது வேத வாசிப்பு. ஆதார வசனமாக சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். எப்படி இருந்தா கொண்டு போய் விடுகிறார்? வேதம் வாசிக்கணுங்க. சங்கீதம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை திருப்பிக்கங்க. புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். எதை நம்ம தியானிச்சா புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். காலையில் எழுந்தவுடன் என்ன பண்ணணும்? வேதத்தை தியானிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு வசனம் வர்றதாவது நம்ம தியானிக்கணும். இல்லை அப்படின்னா மொபைலில் தமிழ் மொபைல்னு ஒரு தமிழ் பைபிள்னு ஒரு ஆப் இருக்கும். அதில் வர நோட்டிஃபிகேஷனை என்ன பண்ணுறது? அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அந்த வசனம் கீழே இருந்துக்குள்ளே அப்படியே ஸ்வைப் பண்ணிடுறது. அந்த நோட்டிஃபிகேஷன் வசனத்தையாவது நம்ம என்ன பண்ணணும்? தியானிக்க கற்றுக்கொள்ளணும்.
நாங்கள் தேவனுடையவர்கள், ஆனாலும் என்ன ஆனாலும் நாங்கள் தேவனுடையவர்கள் தான் அப்படின்றீங்களா? ஆனாலும் தேவனிடத்திலிருந்து வந்த இந்த பொக்கிஷத்தை வாசிப்பதற்கான நேரம் இல்லை, அல்லது வாசிப்பதே இல்லை. எக்ஸாம்பிள், இந்த வேதத்தை வாசி வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி தருவாங்க, இல்லை ரெண்டு கோடி தருவாங்க, இல்லை மூணு கோடி தருவாங்க. இந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரீம் லெவன், எம்பிஎல் இது போன்ற காரியங்களில் நீங்கள் பிளேயர்ஸை சூஸ் பண்ணி விளையாடுங்க, உங்களுக்கு வந்து மூணு கோடி பம்பர் ஆஃபர் விழும். அந்த மாதிரி சொன்னால் தான் வேதத்தை வாசிப்பீங்களா? இல்லைன்னா அதை விட மேன்மை, எதை விட, பணத்தை விட மேன்மையான ஒன்று நித்திய ஜீவன். அது எவ்வளவு கோடிகள் கொடுத்தாலும் அதை என்ன வாங்க முடியாது? நித்திய ஜீவனை வாங்க முடியாது. நூறு கோடி தரேன் ஆண்டவரே, எனக்கு நித்திய ஜீவன் கொடு கொடுங்க அப்படின்னு கேட்க முடியுமா? இல்லை ஆயிரம் கோடி தரேன், பத்தாயிரம் கோடி தரேன், வாங்க முடியுமா? சற்று சிந்தித்து பாருங்கள். இதை விட பெரியது நித்திய ஜீவன். அல்லேலூயா,
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா. ஆமென்.
இரண்டாவதாக நாம பார்க்கக்கூடிய தலைப்பு ஜெபம். ஆதார வசனமாக ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள்.
ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதை விட ஜெபம் பண்றதுக்கு ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றது வேத வசனம். நாங்கள் தேவனிடத்திலிருந்து தெரிந்து கொண்ட பாத்திரம், ஆனாலும் நாங்கள் தேவனுக்கு நன்றி தெரிவிக்க மாட்டோம். விண்ணப்பம் வேணாலும் நாங்க செய்யறோம்பா. என்ன செய்யறோம்? எனக்கு நல்ல சுகம் வேண்டும், நல்ல ஆரோக்கியம் வேண்டும், நல்ல நீடிய வாழ்வு வேண்டும், நூறு வயது வரையும் வாழ வேண்டும், அப்புறம் என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என்னுடைய வீடு கட்டப்படணும், இந்த மாதிரி விண்ணப்பம் வைப்போமே தவிர தேவனுக்கு நாங்கள் என்ன சொல்ல மாட்டோம், நன்றி தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னும் சில பேர் இருக்கிறாங்க. இதுதான் கடினமான உண்மை. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க எல்லாம் நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? நன்றி தெரிவிக்கிறவங்களா இருக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
உண்மையாகவா? பார்க்கலாம். இதெல்லாம் சற்று நினைத்து பாருங்க. நம்முடைய போக்குவரத்து, போக்கியும் வரத்தையும் தேவன் பாதுகாக்கிறார். எவ்வளவோ நடக்குது உலகத்துல, போக்கிலும் வரத்திலும். இதிலெல்லாம் ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறார், நல்ல உணவு தரார். ஆண்டவர் எப்பயாவது நம்மளை பட்டினி போட்டிருக்காரா? எவ்வளவு சூழ்நிலையிலையும் சற்று சிந்தித்து பாருங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை பட்டினி போடுவதே இல்லை. அல்லது சோற்றுக்காக என்ன எடுப்ப தட்டை எடுத்து நீட்டக்கூடிய நிலைமைக்கு ஆண்டவர் கொண்டு வரவே மாட்டார்.
அதை சற்று நினைத்து பாருங்கள். அப்புறம் தண்ணீர், எவ்வளோ நாட்டில் தண்ணீர் கிடைக்காம இருக்குது. ஆப்பிரிக்கா தேசத்துலலாம் போனீங்கன்னா இந்த சேத்தை தோண்டி அந்த சேத்துல அந்த அந்த அப்படியே அந்த கலங்கலான நீரை குடிப்பாங்க. நம்ம ஆர்ஓ வாட்டருன்றோம், பியூரிஃபையருன்றோம், மினரல் வாட்டர், can water முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து can water வாங்குகிறோம். இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா கடையில் போய் எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் உட்காந்து ஃபோன் பண்ணுவோம், அவன் எடுத்துகிட்டு வந்து போட்டால் முப்பத்தஞ்சு ரூபான்னுவோம், அதையும் வாங்கி கொடுக்க. இவ்வளவு நன்மைகளை நம்ம அனுபவிக்கிறோம் தேவனிடத்துலேருந்து. ஆனாலும் நம்ம நன்றி தெரிவிக்க மனதில்லாமல் இருக்குது. இயற்கை பேரிடர், எவ்வளவோ இயற்கை பேரிடரில் மக்கள் சிக்கி தவிக்கிறாங்க. ஒரே நைட்டு தூங்கி எந்திரிச்சு பார்த்தா வம்சாவளியும் இல்லை, ஆதாரம் அவங்க அங்கே தான் வாழ்ந்தாங்கிறதுக்கான ஆதாரமும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியிலும் தேவன் நம்மளை நடத்துகிறார். இந்த கலவரம், இந்த தூய்மையான காற்று நமக்கு தராரு, உடல் உறுப்புகள்லாம் நம்மளுக்கு நல்லா வேலை செய்யுது. இதுக்காக தேவனுக்கு நன்றி நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். நன்றி தெரிவிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா தேவன் ஒரு செகண்ட் நம்மளை மறந்தாருன்னா நம்மளால் வாழவே முடியாது, நிற்கவும் முடியாது. நன்றி தெரிவிக்கிறவங்களா மாறுங்க. புரியுதுங்களா? இன்றைக்கும் நல்ல ஒரு பாட்டை நம்ம சேர்ந்து பாடுவோம். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
எங்கள் அருமை தேவனே, இந்த தருணத்தில் நாங்கள் எங்கள் வழியை செவ்வைப்படுத்திக் கொள்ள நீர் தந்த இந்த நல்ல ஆலோசனைகளுக்காய் நன்றி. ஆமேன்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.